இந்த கொஷனை பாருங்கள், இதை எப்படி ஈஸியாக சால்வ் பண்ணணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், வீடியோ பாஸ் பண்ணிவிட்டு முடிஞ்ச ஆன்சர் வந்து சீக்கிரமாக கொடுங்க. பட் இந்த மெத்தட் ஈஸியாக தான், இதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ கொடுத்துருக்கூடிய நம்பரை வந்து எப்படி சால்வ் பண்ணலாம் அப்படிங்கிறத நான் வந்து ப்ராசஸ் படி சொல்கிறேன். 1356, 1168, 2764 அப்படிங்கிற எண்கள் ஒரு மிகப்பெரிய எண்ணால் வகுத்தா ரிமைண்டர் வந்து 12 கிடைக்குதுன்றாங்க. அப்போ கொடுத்துருக்கூடிய நம்பரில் இருந்து இந்த 12 கழிச்சிருங்க. கழிச்சிட்டு மீதி வரக்கூடிய எண்களுக்கு நம்ம வந்து என்ன பண்ணணும் அப்படின்னா HCF எடுத்தோம் அப்படின்னா அதுதான் வந்து இது இந்த கொஷனுக்கான ஆன்சர். அப்போது 1356லேருந்து 12 போயிடுச்சுன்னா 1344, 1868லேருந்து 12 போயிடுச்சு அப்படின்னா 1856, 2764லேருந்து போச்சுன்னா 2752 அப்படின்றது கிடைக்கும். சரிங்களா? இப்போ இதுக்கு தான் HCF எடுக்கணும். இந்த மூணு நம்பருக்கும் நீங்கள் HCF கண்டுபிடிச்சிங்கன்னா அதுதான் ஆன்சர். பட் நாம் இங்கே HCF கண்டுபிடிக்க போகிறது கிடையாது. ஸோ நம்ம என்ன சார் கண்டுபிடிக்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏதாவது ரெண்டு நம்பர் எடுத்துக்கோங்க, அதனோட டிஃப்ரென்ஸ் பாருங்கள். ஓகே, 1856ஐயும் 1344ஐயும் பார்த்து டிஃப்ரென்ஸ் எடுக்கிறோம். ஓகே, 16ல் 4 போயிடுச்சு அப்படின்னா 2, சரி 6ல் 4 போயிடுச்சுன்னா 2, சரியா? 5ல் 4 போச்சுன்னா 1, 8ல் 3 போச்சுன்னா 5, 5 1 2ன்னு இருக்குது. கொடுத்துருக்கூடிய ஆப்ஷனில் எது வந்து பார்த்தீங்கன்னா இந்த 5 1 2வை டிவைட் பண்ணும் எக்ஸாக்டாக அப்படிங்கிறத பார்க்குறீங்க. 260 டிவைட் பண்ணுவோம், பண்ணாது. 156 பண்ணாது, 124 பண்ணாது. ஆனால் 64 பண்ணும். ஏன்னா 2 உடைய பவர் இது 2 பவர் 9, அது 2 பவர் உங்களுக்கு வந்து 5 6, சாரி 2 பவர் 6. ஓகேங்களா? ரைட். ஸோ ஆன்சர் வந்து 64, அவ்வளோதாங்க, அவ்வளோவே தான். சரியா? டிவைட் பண்ணி பாருங்கள், டிவைட் ஆகும். 512வை வந்து 64 டிவைட் பண்ணி பாருங்கள், ஆகும். ஆன்சரும் அதுதான். ஏதாவது இப்போ என்ன பண்ணியிருக்கோம், ரெண்டு நம்பர் எடுத்திருக்கோம், டிஃப்ரென்ஸ் பார்த்துருக்கோம். அந்த டிஃப்ரென்ஸ் வந்து பார்த்திங்கன்னா இருக்கக்கூடியது ஆப்ஷனால் கேன்சல் ஆகுதா வகுக்குதா அப்படிங்கிறத பார்க்குறோம். பார்த்தா அதுக்கான ஆன்சர் முடிஞ்சுது. வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போல் இன்னும் நிறைய வீடியோஸ்க்கு நம்முடைய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Thank you.